Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. நடப்பு கல்வியாண்டு 2025-26 MBA MCA admission போடணும் அப்படிங்கிற ஸ்டூடெண்ட்ஸு அப்ளை பண்ணலாம் ஆன்லைனில். அந்த application portal, online application portal open ஆயிடுச்சு. ஸோ அதில் வந்து ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணி சப்மிட் பண்ணணும். அந்த டீட்டெயில்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. டேட்டு, ஷெட்யூல் எல்லாமே கொடுத்துட்டாங்க. எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும், அதனோட லிங்க் என்ன அப்படிங்கிறது எல்லாமே வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து போடக்கூடிய எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாமே ஒன்று கூட மிஸ் ஆகாமல் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் வீடியோஸ்னுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்த உடனே அது ஓப்பன் பண்ணி எல்லா வீடியோக்களும் பார்த்து அது இருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு எது ரெலவெண்ட்டாக இருக்கோ அதை எடுத்துக்க முடியும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ MBA MCA அப்படிங்கிற ஒரு பிஜி கோர்சஸ், யூஜி முடித்த ஸ்டூடெண்ட்ஸு, MBA MCA students வந்து ஜாயின் பண்ண முடியும் அந்த கோர்ஸில். அதுக்கான அட்மிஷன் அப்ளிகேஷன் போர்ட்டல் வந்து ஓப்பன் இருக்குது. அது மூலமாக தான் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணணும். ஸோ யார் யாரெல்லாம் அதுக்கு எலிஜிபிள் அப்படின்னா, டிகிரி ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் ஒரு டிகிரி ஏதாவது ஒரு கிராஜுவேட் ஒரு MBA MCA join பண்ணுறப்ப நீங்கள் ஒரு டிகிரி, எனி டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதே நேரத்தில் tancet, TANCET அப்படிங்கிற tancet அப்படிங்கிற ஒரு எக்ஸாம், என்ட்ரன்ஸ் எக்ஸாம், அது எழுதி ஸ்கோர் பண்ணியிருக்கணும். அந்த ஸ்கோர் கார்டால் அந்த எக்ஸாம் இந்த வருஷத்துக்கு முடிஞ்சு அதனுடைய மார்க் ஸ்கோர் கார்டெல்லாம் வந்து டவுன்லோட் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ் வச்சிருக்காங்க. அந்த எக்ஸாம் எழுதின ஸ்டூடெண்ட்ஸ் அதில் பாஸ் ஃபெயில் எல்லாம் கிடையாது. அதில் எவ்வளோ மார்க் நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து உங்கள் கவுன்சிலிங்க்கு வந்து கூப்பிடுவாங்க. கட் ஆஃப் மார்க் இருக்குது, அதே மாதிரி tancet ஸ்கோர் இருக்குது. அது எலிஜிபிள், அது படிச்சிருக்கணும். நீங்கள் அந்த எக்ஸாம் எழுதி ஸ்கோர் ஷீட் உங்ககிட்ட இருக்கும், அவங்க தான் எலிஜிபிள். நல்லா சுருக்கமாக சொன்னோம்னா tancet அப்படிங்கிற எக்ஸாம், என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதின மாணவர்கள் மாணவிகள் மட்டும்தான் MBA MCA join பண்ண முடியும் தமிழ்நாட்டில். ஏன்னா இதே வந்து டான்செட்னா தமிழ்நாடு காமன் என்ட்ரன்ஸ் டெஸ்ட்னு அர்த்தம். அது எழுதியிருக்கணும், அவங்க மட்டும்தான் விண்ணப்பம் செய்ய முடியும். ஓகேவா? ஸோ அதனுடைய லிங்க் என்னன்னா TN-TN, தமிழ்நாட்டுக்கு வருது இல்லையா, tn-mbamca.com அப்படிங்கிறத அப்ளிகேஷன், சாரி வெப்சைட் அப்ளிகேஷன் போடுறதுக்கான வெப்சைட் லிங்க்கு. அந்த லிங்கை நான் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். அதை டைரெக்டாக கிளிக் பண்ணாவே அந்த அப்ளிகேஷன் போர்ட்டலுக்குள்ளே நீங்கள் என்ட்ரி ஆகிக்கலாம். அதில் ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு நிதானமாக பண்ணுங்கள். டேட் எல்லாம் நிறையா இருக்குது. ஸோ 5ஆம் தேதியே ஓப்பன் பண்ணிட்டாங்க, ஜூன் 5. நம்ம தான் சேனல் வீடியோ போகிறது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஸோ ஜூன் 5 ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஜூன் 30 வரைக்கும் டைம் இருக்குது. இந்த மாதம் கடைசி வரைக்கும் டைம் இருக்குது. இன்னைக்கு 11, கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 20 டேஸ் இருக்குது. அதுக்குள்ளே அப்ளை பண்ணலாம், ஒன்றும் அவசரம் இல்லை. முதல்ல அப்ளை பண்ணாதான் அவங்களுக்கு எடுத்துப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. லாஸ்ட் டேட் வரைக்கும் பார்த்துட்டு எல்லா அப்ளிகேஷனையும் கன்சால்டேட் பண்ணி தான் கட்டா மார்க் படி ரேங்க் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அதனால அதை டீட்டெயில்ஸ் வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன். என்ன ஷெட்யூலு, எப்படி ரிஜிஸ்டர் பண்ணது எல்லாமே லைவ் டெமோவை நம்ம பார்க்கலாம். ஓகேவா? இப்போ இந்த விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. tancet எழுதின ஸ்டூடெண்ட்ஸு MBA MCA join பண்ணுறதுக்காக எம்பிஏக்கு தனி என்ட்ரன்ஸ் எழுதியிருப்பாங்க, எம்சிஏக்கு தனியாக எழுதியிருப்பாங்க.
ஸோ அந்த ஸ்டூடெண்ட்ஸு இப்போ நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். நாங்கள் tancet எழுதிட்டோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம அப்படியே சிம்பிளாக உட்கார முடியாது. இதில் ஆன்லைன் அப்ளிகேஷன் போட்டால் தான் உங்களுக்கு கூப்பிட்டு அட்மிஷன் வந்து போடுறதுக்கு கவுன்சிலிங் கூப்பிடுவாங்க. அப்புறம் அட்மிஷன் வந்து உங்களுக்கு சீட்டு கிடைச்சதுன்னா கன்ஃபார்ம் ஆகிடும். ஓகேவா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் tancet சம்மந்தமாக. Thank you very much.